தவெக கட்சியினுடைய பொதுக்கூட்டம் பாண்டிச்சேரியில் நடக்கிறதுக்கு.
கட்சிக்காரர்களுக்கு அவர் நிபந்தனை விதிக்கிறார். மரத்திலே ஏறக்கூடாது, ஏறினாலும் அங்கிருந்து குதிக்கக்கூடாது, குதித்தாலும் பரவாயில்லை கரண்ட் கம்பியை பிடிக்கக்கூடாது, போலீஸ்காரர்கள் கையை கடிக்கக்கூடாதுங்கிறது முக்கியமான நிபந்தனை. ஒருத்தன் கையை கடிச்சு வச்சு விட்டான். இது வந்து மனிதர்களுக்கு சொல்வதா இல்லை வேற ஏதாவது குரங்கு கூட்டங்களை பார்த்து சொல்வதா? புதுச்சேரியில மக்கள் சந்திப்பு என்பதுல இதை நான் மக்கள் சந்திப்பா ஒத்துக்க மாட்டேன். ஏன்னா QR code இருந்தா தான் வரணுங்கிறான். தங்கள் ஆதரவாளர்களை சந்திக்கிற கூட்டம்னு சொல்லுங்க. தமிழக வெற்றி கழகம் பேர் வச்சிருக்காங்க, தமிழ்நாட்டுல இருந்து யாரும் போகக்கூடாது, புதுச்சேரிக்காரன் தான் போகணுங்கிறாங்க. எல்லாரும் எங்களை பார்த்து உங்களை பார்த்து எல்லாரும் பயப்படுறாங்கிறது உண்மைதான். திமுக பயப்படுது, திமுக மட்டும் இல்லை, எல்லாருமே பயப்படுறாங்க. ஏன்னா வேற கட்சிக்கெல்லாம் போனோம்னா உயிரோட திரும்பி வந்துடலாம். கட்சி கூட்டத்துக்கு போனா, உன் கட்சி கூட்டத்துக்கு வந்தோம்னா பாடியா வருவோமா வந்து என்னவா வருவோம்னு நமக்கு தெரியலையே.
ஒரு பக்கம் வந்து செங்கோட்டையன் அவர்கள் ஈரோட்டில் பொதுக்கூட்டத்துக்காக ஏற்பாடுகள் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் பாண்டிச்சேரிக்கு பொதுக்கூட்டத்துக்காக ஏற்பாடுகள் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க இரண்டு பேருக்குள்ள இந்த அதிகாரத்தான போட்டி வந்து
அவர் ரசிகர் மன்றத்தை மட்டுமே வழி நடத்தி பழக்கப்பட்டவர் புஸ்ஸி ஆனந்த். மிகப்பெரிய கட்சி மாநாட்டுகளை நடத்தி பழக்கப்பட்டவர் செங்கோட்டை. அரசியல் யாருக்கு அதிகம் தெரியும்னா செங்கோட்டையன் தான். கட்சியை தன்னோட கண்ட்ரோல் எடுக்கிற. அதனால புஸ்ஸி ஆனந்தினுடைய முக்கியத்துவம் வந்து பறிபோகும்.
பிரவீன் சக்கரவர்த்தி விஜயை சந்திச்சது வந்து ராகுல் காந்தி அவர்களுக்கு தெரியுமா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு. ஏன்னா செல்வ பெருந்தகை அவர்கள் சொன்னது எங்களுக்கு வந்து தெரியாது.
செல்வ பெருந்தகைக்கெல்லாம் தெரியாமலாம் எதுவும் நடக்காது. இது வந்து இரவோடு இரவாக வந்து திருடன் வந்து ஏதோ தெரியாமல் வந்து ரகசியமாக இறங்கிட்டாங்கிறது அல்ல. முடிவை நோக்கி நகர்த்தப்படாத சந்திப்பாக இருக்கிற பட்சத்தில் அதில் சில ரகசியங்கள் காக்கப்படலாம்.
கூட்டணிக்காக பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பது அரசியல் விமர்சகர் ராஜகம்பீரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தவெக கட்சியினுடைய பொதுக்கூட்டம் பாண்டிச்சேரியில் நடக்கிறதுக்கு. ரோட் ஷோக்காக பல மனுக்கள் வந்து தாக்கல் பண்ணியும் அது வந்து மறுக்கப்பட்டு இப்போ கடைசியில் வந்து பொதுக்கூட்டத்துக்கான அனுமதி கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து பல நிபந்தனைகள் வந்து விதிக்கப்பட்டிருக்கு. இந்தந்த ஸ்ட்ரிக்ட்னஸ் வந்து இருக்கு. இதை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
மீண்டும் ஒரு நெரிசல் மரணம் ஏற்பட்டு விடாமல் பாதுகாப்பதற்காக நிறைய நிபந்தனைகள் விதிக்கப்பட்டிருக்கிறது. இப்படி நிபந்தனைகள் விதிக்கப்படுவது இது முதல் முறை அல்ல. அவர் எப்பெல்லாம் வந்து ரோட் ஷோ போறோங்கிற பேர்ல சனிக்கிழமை பயணங்கள் மேற்கொள்ளுகிற போதெல்லாம் இதே நிபந்தனைகள் விதிக்கப்பட்டது. அந்த நிபந்தனைகளை ஏற்றுக்கொள்ளுகிற மனம் அவர்களுக்கு வருவதற்காக 42 உயிர்கள் பறிபோயிருக்கிறது என்பது ரொம்ப வருந்தத்தக்கது. இப்போது கூட நீங்க பார்த்தீங்கன்னா அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஒரு அறிக்கை விட்டிருக்கார். இந்தியாவிலே மட்டுமல்ல, தமிழ்நாட்டிலே மட்டுமல்ல, உலக நாட்டிலே இப்படி ஒரு அறிக்கையை நீ ஒரு பொதுச் செயலாளர் வெளியிட முடியாது. கட்சிக்காரர்களுக்கு அவர் நிபந்தனை விதிக்கிறார். மரத்திலே ஏறக்கூடாது, ஏறினாலும் அங்கிருந்து குதிக்கக்கூடாது, குதித்தாலும் பரவாயில்லை கரண்ட் கம்பியை பிடிக்கக்கூடாது, பிடித்தாலும் பரவாயில்லை அந்த கரண்ட் கம்பி டிரான்ஸ்ஃபார்ம்ல மேலே ஏறக்கூடாது.
இப்படி ஒரு நிபந்தனைகளை வந்து நம்ம எங்கேயுமே பார்க்கவே முடியாது. இது வந்து மனிதர்களுக்கு சொல்வதா, இல்லை வேறு ஏதாவது குரங்கு கூட்டங்களை பார்த்து சொல்வதா, ஏதாவது வண்டலூர் ஜூ மாதிரி ஏதாவது வன விலங்குகள் சம்பந்தப்பட்ட பயிற்சியாளர்களுக்கான சர்க்கஸ் காட்சிகளுக்கான நிபந்தனைகளா? ரொம்ப மோசமாக இவர்கள் எப்படியெல்லாம் நடந்து கொள்வார்கள் அப்படிங்கிறதுக்கான அறிக்கை வந்து அப்படி காட்டுகிறது. அதனால் போலீஸ்காரர்கள் கையை கடிக்கக்கூடாதுங்கிறது முக்கியமான நிபந்தனை. ஒருத்தன் கையை கடிச்சு வச்சு விட்டான் பார்த்தீங்களா அதை?
சமீபத்தில்.
ஆமாம். அப்போ எதை வந்து எப்போ என்ன செய்வாங்கன்னு தெரில. கையை கடிப்பாங்களா, மூக்கை கடிப்பாங்களா, வாயை கடிப்பாங்களா? இதெல்லாம் வந்து ஒரு போலீஸ்காரன் வந்து நம்ம கையை கடிச்சிக்கிருவாங்க போல இருக்கு, நம்ம ஒரே ஏதாவது போட்டுக்குருவோம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு இடத்தை நோக்கி ஒரு கட்சி நடத்துகிறாங்க. அப்புறம் அந்த கட்சி பயங்கரமாக வளர்ந்துருச்சு, இந்த கட்சி அளவுக்கு எல்லாரும் எங்களை பார்த்து உங்களை பார்த்து எல்லாரும் பயப்படுறாங்கிறது உண்மைதான். திமுக பயப்படுது, திமுக மட்டும் இல்லை, எல்லாருமே பயப்படுறாங்க. ஏன்னா வேற கட்சிக்கெல்லாம் போனோம்னா உயிரோட திரும்பி வந்துடலாம். கட்சி கூட்டத்துக்கு போனால், உன் கட்சி கூட்டத்துக்கு வந்தோம்னா பாடியாக வருவோமா, வந்து என்னவா வருவோம்னு நமக்கு தெரிலையே. பாடியை அப்படியே போட்டு போயிடுறாங்களே போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுக்கான பாடியை. அதனால் உயிரோடு போனவர்கள் உயிரோடு திரும்பி போர்க்களத்துக்கு போகிற மாதிரி ஆக்கிட்டாங்க. போர்க்களத்துக்கு போகிறவன் சொல்ல முடியுமா திரும்பி வர முடியுமா? உறுதியாக சொல்ல முடியுமா நான் போயிட்டு பத்திரமா வந்துடுவேன் சொல்ல முடியுமா? இராணுவத்திலே பணிபுரிபவர்கள் போர்க்காலங்களிலே வந்து சொல்லிட்டு போயிட்டா வந்துட முடியுமா? கரெக்டாக ஏறத்தாழ ஒரு போர்க்கள காட்சி மாதிரி இருக்கு. அதனால் தவெக என்பது இன்னும் ரசிக மனப்பான்மையிலே இருந்து, ரசிக மனப்பான்மைன்னு சொல்ல மாட்டேன், ரசிக வெறியிலே இருந்து வெளியேறி தொண்டர்களாக மாறுவது அப்படிங்கிற இடத்தை நோக்கி நகர்வதற்கு அந்த கட்சியில் இருக்கக்கூடிய பிரமுகர்கள் வந்து படாதபாடு பட வேண்டியிருக்கு. எங்கள் கட்சி தலைவரை இட்டுக்குன்னு வந்து மறுபடியும் இட்டுக்குன்னு போகிறதான் பெரிய சிரமம் அப்படின்னு புஷியான சொன்னார் இல்லையா? எல்லாரும் செங்கோட்டையன் அப்படின்னு சொல்லும்போது செங்கோ இட்டையன்கிறாப்புல. இப்போ இவ்வளவு தூய தமிழை வந்து தமிழ் கூறும் நல்லுலகம் இந்த மேடையெல்லாம் வந்து பார்த்ததில்லை, நீ பார்க்க போவதும் இல்லை. பேரறிஞர் அண்ணா போன்றவர்கள், ஜீவானந்தம் போன்றவர்கள், மிகச்சிறந்த பேச்சாளர்கள் எல்லாம் தலைவர்களாக இருந்த அந்த நாட்டில் கலைஞர் கருணாநிதி போன்ற தலைவர்கள், மேடைக்காகவே வாழ்ந்த தலைவர்கள் எல்லாம் வாழ்ந்த அந்த நாட்டில் செங்கோ இட்டையனை நான் கூப்பிட்டு வந்திருக்கேங்கிறாங்க. அதனால் இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, அந்த கட்சி வந்து பயங்கரமாக வளர்ந்துருச்சு. எனக்கு நான் டிவி டிபேட்டுக்கெல்லாம் போகிறேன், பக்கத்தில் உட்காந்து அடித்து விடுவாங்க, 1.5 கோடி உறுப்பினர் இருக்காங்க என்கிட்ட அப்படின்பாங்க. எனக்கு ரொம்ப தலை சுற்றிடும் அந்த நேரத்தில். அதில் ஒருவன் கூட கரூர் அரசு மருத்துவமனைக்கு வரலையே. இந்த ஆன்லைன்லேயே ஆள் பிடிக்கிறதுன்னு ஒன்று இருக்குல்ல, இதுக்கு முன்னாடி மிஸ்டு கால் கட்சின்னு ஒன்று ஒரு கட்சி இருந்துச்சு, உங்களுக்கெல்லாம் தெரியுமான்னு தெரில. தவறுதலாக ஏதாவது ஒரு நம்பரை அமுக்கிட்டீங்கன்னா நீங்கள் பாஜகவில் உறுப்பினரானதுக்கு நன்றி அப்படின்னாங்க. நான் எங்கடா உறுப்பினரானே அப்படின்னு பல பேர் டென்ஷன் ஆகி சரியாக நம்பர் டயல் பண்ண தெரியாதவனை பூரா, பட்டன் போன் வச்சுருக்கிறவனை பூரா பாஜக உறுப்பினர் ஆக்கிட்டாங்க. ஏன்னா அவனுக்கு அதை கையாள தெரியலை. இப்பயும் பல ஆளுகள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஏப்பா என் பேரன் நம்பர் எங்கே இருக்குன்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுப்பா அப்படின்னு சில வயதானவர்கள் சொல்லுவாங்க இல்லையா, மூதாட்டிகள்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அவங்கள பூரா பாஜக உறுப்பினர் ஆக்கி வச்சுருந்துருக்காங்க.
ஆமாம் சார்,
இப்படி அதே மாதிரி இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஆன்லைனில் நாங்கள் ஆளை சேர்த்துட்டோம், 1 கோடி பேரை சேர்த்துட்டோம், பல கோடி பேரை சேர்த்துட்டோங்கிறாங்க. இருக்கிற வாக்காளர் பட்டியலில் இல்லாத ஆளை பூராமே இவங்க உறுப்பினருங்கிறான். எங்கள் ஆளுக பூரா அந்த டீ நம்ம சீமான் தான் சொல்லுவார், எனக்கான ஆள் பூரா ஸ்கூலில் படிச்சுக்கிட்டு இருக்கான்டா, ப்ரீகேஜியில் இருக்கான்டா அப்படின்ற மாதிரி. 18 வயசு ஆனாத்தானே ஓட்டு போடுவேன், என் ஆள் பூரா நர்சரி ஸ்கூலில் படிக்கிறான், பால்வாடியில் இருக்கான், கொஞ்சம் பேர் பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு இருக்கான்னு சொன்னால் நல்லா இருக்குமா? அதாவது அடுத்த தலைமுறைக்காக நான் அரசியல் நடத்துகிறேன் அப்படின்னு சொல்கிறது. இது மாதிரி இந்த டுபாக்கூர் ஐட்டங்களை பூரா நம்ம பார்த்துருக்கோம். அதனால் புதுச்சேரியில் மக்கள் சந்திப்பு என்பதில் இதை நான் மக்கள் சந்திப்பாக ஒத்துக்க மாட்டேன். ஏன்னா QR கோடு இருந்தால் தான் வரணுங்கிறான். இப்போ நீங்கள் போறிய, QR கோடுக்கு எங்கே போவிய?
அது ஆல்ரெடி வழங்கப்பட்டிருக்கே சார், எல்லாம் அந்த ஊர் மக்களுக்கும் வழங்க
அப்போ என்னன்னா தங்கள் ஆதரவாளர்களை சந்திக்கிற கூட்டம்னு சொல்லுங்க. QR கோடு எப்படி கொடுப்பீங்க? தமிழக வெற்றி கழகம்னு பேர் வச்சிருக்காங்க, தமிழ்நாட்டிலேருந்து யாரும் போகக்கூடாது, புதுச்சேரிக்காரன் தான் போகணுங்கிறாங்க. ஒரு அரசியல் கட்சி அப்படிலாம் நடத்த மாட்டாங்க யாருமே. எல்லாரும் கூடுவதற்கு தான் அரசியல். அதை ஒழுங்குபடுத்த அதான் 5000 பேரை மொத்தம் கூட்டணும், உப்பளத்தை வந்து நாங்கள் வந்து சரி செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்லை, அந்த ஊர் மக்களுக்காக தான் அந்த பொதுக்கூட்டம் வந்து நடத்திட்டு இருக்காங்க.
அதனால் இவர்கள் வருகிறார்கள் என்று சொன்னாலே அச்சமாக தான் இருக்குது. ஏன்னா யார் உயிரை யார் பறிக்க போகிறாங்கன்னு தெரில. யமபாதக கூட்டமாக இருக்கான். யமனுக்கு வந்து வாகனம் எருமை மாடு அப்படின்னு புராணங்களில் படித்தோம்ல, அது vijay வாகனமாக மாற்றப்பட்டு விட்டதா நவீன காலத்தில்? vijay ஊருக்குள்ளே போயிருச்சுன்னா, அந்த வாகனம் போயிருச்சுன்னா எத்தனை பேர் உசுரை வாங்க போகிறானோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழலை உருவாக்கி விட்டார்களா என்று பல கேள்விகள் நமக்கு வந்து எழுகிறது.
இல்லை, ஒரு முறை இந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னு பல முறை நடக்கும் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியாதுல்ல சார்.
அதாவது பல முறை நடந்திருக்கிறது, ஒரு முறை நடந்தால் நம்ம அதை பேச வேண்டியதுதான். அவர்கள் விக்கிரவாண்டி மாநாட்டிலேயே 4-5 பேர் உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கிறது, மதுரை மாநாட்டிலே உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கிறது, நிறைய உயிரிழப்புகள் தொடர்ந்து நடந்திருக்கிறது. வெறுமனே வந்து நம்ம வந்து ஏதோ கரூரில் மட்டுமே நெரிசல் மரணம் ஏற்பட்டது போல ஒரு தோற்றத்தை உருவாக்குறாங்க. அப்படி அல்ல. ஒரு ஒழுங்குபடுத்தப்படாத நெறிப்படுத்தப்படாத ஒரு கூட்டம் மக்கள் சந்திப்புக்கு மறுபடியும் இப்போ தான் வர்றாரு, அவர் ஃபார்ம் ஆகி வர்றாரு. எல்லா மக்களையும் கட்சி நிர்வாகிகளையும் எல்லாரையும் சந்திச்சு முடிச்சிட்டாரா, எல்லா மக்களையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பை பெற்றவராக அவர் மாறிவிட்டாரான்னு ஒரு பல கேள்வி இருக்கிறது. அந்த கேள்விகளுக்கு vijay தான் பதில் சொல்லணும்.
ஒரு பக்கம் வந்து செங்கோட்டையன் அவர்கள் ஈரோட்டில் பொதுக்கூட்டத்துக்காக ஏற்பாடுகள் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் பாண்டிச்சேரிக்கு பொதுக்கூட்டத்துக்காக ஏற்பாடுகள் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க இரண்டு பேருக்குள்ள இந்த அதிகாரத்தான போட்டி வந்து நடந்துட்டு இருக்கு.
அது நடக்கத்தானே செய்யும். அரசியல் கட்சியில் யார் பெரிய ஆளுங்கிற சிக்கல் வந்து எல்லா அரசியல் கட்சியிலையும் இருக்கு. அவர் ரசிகர் மன்றத்தை மட்டுமே வழி நடத்தி பழக்கப்பட்டவர் புஸ்ஸி ஆனந்த். மிகப்பெரிய கட்சி மாநாட்டுகளை நடத்தி பழக்கப்பட்டவர் செங்கோட்டையன். அதனால் செங்கோட்டையனா புஸ்ஸி ஆனந்தா என்ற ஒரு கேள்வி வந்தால் அரசியல் யாருக்கு அதிகம் தெரியும்னா செங்கோட்டையன் தான் தெரியும். அதனால் புஸ்ஸி ஆனந்தினுடைய முக்கியத்துவம் வந்து பறிபோகுமா? ஏன்னா ஆதவர்ஜுனா கட்சிக்குள்ளே போன போதே அவர் தான் இந்த சிபிஐ விசாரணைக்கெல்லாம் மனு போட்டார். அது அவர் அதற்கான ஏற்பாடுகளை செய்தார். டெல்லிக்கு போனார். அவரும் விஜய் மாதிரியே தனி விமானத்தில் போனார். மக்களோடு மக்களாக போகாமல் தன்னுடைய ஸ்டேட்டஸை மெயின்டைன் பண்ணார். அப்பயே ஆதவர்ஜுனா கை ஓங்குகிறது. ஏன்னா அவர் தான் வந்து பொருளாதார ரீதியாக எல்லாரையுமே வந்து கைவசப்படுத்தி வைத்திருக்கிறாரு, கட்சியை தன்னோட கண்ட்ரோல் எடுக்கிறாரு என்றெல்லாம் பல விமர்சனங்கள் வருகிறது. அப்போ ஜான் ஆரோக்கியசாமியுடைய ஆலோசனைகள் என்ன ஆனது, புஸ்ஸி ஆனந்தினுடைய வழிகாட்டல் என்ன ஆனது, புதியவர்களாக கட்சிக்குள்ளே நுழைந்தவர்கள் என்று ஆதவர்ஜுனா தொடங்கி செங்கோட்டையன் வரைக்கும், சமீபத்தில் இணைந்த நாஞ்சில் சம்பத் வரைக்கும் அவர்கள் என்ன தாக்கத்தை ஏற்படுத்த போகிறார்கள் என்பது பல கேள்வி இதற்குள்ளே இருக்கிறது.
நாள் வந்து தவெக கட்சி வந்து பலமான கட்சியா மாறிட்டு இருக்குல்ல. என்ன செங்கோட்டையன் அவர்களும் இணைஞ்சிருக்காங்க.
எப்படி பலவீனமாக மாறும்? எப்படி பலமாக மாறும்?
இந்த கட்சி புதுசா வரும்போது மாநாடு நடத்துமா, என்ன நடத்துமா, இந்த கட்சி ஒரே வாரத்துல போயிடும்னா நிறைய விஷயங்கள் பேசப்பட்டது. ஆனா நாளுக்கு நாள் ஒவ்வொரு விஷயங்களும் வந்து தவெக கட்சி பண்ணிட்டு தான் இருக்காங்க.
என்ன பண்ணுறான்? மாதத்தில் வந்து ஒரு நாள் வந்து வெளியில் வர்றாரு, 15 நாளைக்கு ஒரு அறிக்கை வெளியிடுறாரு. நாட்டில் பற்றி எரியக்கூடிய எந்த பிரச்சனை குறித்தும் ஒரு பெரிய அளவில் வந்து ரியாக்ஷனே இல்லை. எஸ்ஐஆர் பற்றி ஒரு வீடியோ போட்டால் பிரச்சனை தீர்ந்துருமா? எப்படி தீரும்? களத்திற்கே வராமல் எப்படி ஒரு பிரச்சனை தீரும்? அதனால் விஜய்கிட்ட வந்து ஒரு முழுமையான அரசியல் தன்மை இல்லை. ஃபஸ்ட்டு அன்றாடம் அரசியல் செய்கிறவர்கள் தான் அரசியல்வாதியாக கருதப்படுவாங்க. எப்பயாவது ஒரு நாள் வந்து நான் லீவ் போஸ்டிங் மாதிரி வர்றேன். இப்போ சில பேர் லீவ் போஸ்டிங் வருவாங்க தெரியுமா? ஸ்கூலில் வந்து யாராவது லீவ் போட்டால் வந்து அந்த டீச்சருக்கு பதிலாக இன்னொருத்தர் வருவாங்க. அவங்கள யாரும் டீச்சரை கருத மாட்டாங்க. 2 நாள் இருப்பாங்க, போயிடுவாங்க, அவ்வளோதான். அதனால் அரசியல்வாதியாக, முழு நேர அரசியல்வாதியாக விஜய் மாறலை. இன்னும் பார்ட் டைம் அரசியல்வாதியாக தான் இருக்கார். ஃபுல் டைமாக மாறினாதான் அவர் அரசியலில் தாக்கத்தை ஏற்படுத்துவாரா அல்லது வீக்கத்தை ஏற்படுத்துவாரான்லாம் பேச முடியும். இப்போ ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்த முடியாது, வீக்கத்தையும் ஏற்படுத்த முடியாது.
இன்னொரு விஷயம் அடுத்தது வந்து இந்த கூட்டணி குறித்து காங்கிரஸ் தவெகவுடைய கூட்டணி. ஏன்னா பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் வந்து விஜயை சந்திச்சு 60 சீட் வந்து கேட்டிருக்கதாகவும் அந்த கூட்டணி குறித்து நிறைய பேச்சுவார்த்தை போயிருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? காங்கிரஸ் வந்து திமுகல இருந்து விலகி தவெகவோட இணையத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு.
இந்தியா கூட்டணி என்று சொல்லக்கூடிய ஒரு மாபெரும் மெகா கூட்டணியை அனைத்து மாநில கட்சிகளையும் உள்ளடக்கிய தேசிய கட்சியாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் வழிநடத்தக்கூடிய இந்தியா கூட்டணியிலே தென்னிந்தியாவினுடைய முகமாக மு.க. ஸ்டாலின் திகழ்கிறார். ராகுல் காந்தியை பிரதமர் வேட்பாளர் என்று காங்கிரஸ் கட்சியே சொல்வதற்கு தயங்குகிற ஒரு நேரத்திலே, முன்வராத நேரத்திலே அவர் பிரதமராக வர வேண்டும் என்று சொல்லக்கூடிய இடத்துல ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார். அதே மாதிரி 40க்கு 40 என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நாடாளுமன்ற தொகுதிகளிலே புதுச்சேரியும் சேர்த்து 39+1 வெற்றி பெறக்கூடிய கூட்டணியை வந்து ஸ்டாலின் அவர்கள் உருவாக்கி வைத்திருக்கிறார். அதே போல சட்டமன்றத்திலேயே கூட 25 தொகுதி வரைக்கும் ஏற்கனவே கொடுத்துருக்குறாங்க, கூடுதல் தொகுதியெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. எனவே எளிதாக ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு என்பது திமுக கூட்டணியிலே தான் காங்கிரசுக்கு இருக்கிறது. அப்புறம் ஏன் பிரவீன் சக்கரவர்த்தி போய் பார்க்குறாரு, அப்புறம் ஏன் காங்கிரஸ் கட்சி தலைவர்கள் வந்து பார்க்குறாங்கன்னு கேட்குறாங்க. அவர் கடந்த காலத்தில் ராகுல் காந்தியை சந்தித்தார். vijay இளைஞர் காங்கிரஸ் தலைவராக நீங்கள் வர வேண்டும் என்று அவர் வந்து ராகுல் காந்தி கோரிக்கை வைத்தார். அந்த கோரிக்கையை அப்போதைக்கு பரிசீலிக்கிறேன் என்று சொன்னவர் பின்வாங்கிவிட்டார். எனவே vijay தேவையில்லாமல் பாஜகவிடம் போய் மாட்டிக்கொள்ளக்கூடாது என்பதற்காக காங்கிரசினுடைய தேசிய தலைமை அவரோடு ஒரு உரையாடலை நிகழ்த்தி கொண்டே இருக்கிறார்கள். உரையாடுகிறார்களே தவிர உறவாடவில்லை, முடிவை நோக்கியெல்லாம் நகரவில்லை. இப்போதைக்கு அவரை நாம் பேச்சுவார்த்தைக்குள்ளே வைத்துக் கொண்டால் எதிர்காலத்திலே அவர் பாஜகவை பலப்படுத்தக்கூடிய அணிக்கு போகாமல், என்டிஏ கூட்டணிக்கு போகாமல் தங்கள் கூட்டணிக்கு எதிர்காலத்திலே வந்து நாடாளுமன்ற தேர்தலிலே வேறு எதற்காவது பயன்படுவார் என்கிற எதிர்கால கணக்கு. நம்ம எப்போவுமே அன்றாட செலவுக்கு ஒரு காசு வச்சுருப்போம், ஃபிக்ஸட் டெபாசிட்னு ஒன்று போட்டு வச்சுருப்போம். குடும்பங்களில் பல பேர் குழந்தைகள் பேரால் ஃபிக்ஸட் டெபாசிட் போட்டு நகைக்கு சீட்டு போட்டு வச்சுருப்பாங்க சில பேர். அது மாதிரி அடுத்த தேர்தலிலே, அடுத்த நாடாளுமன்ற தேர்தலிலே vijay ஒரு பிரச்சார சக்தியாக காங்கிரசுக்கு தேவைப்படக்கூடிய வாய்ப்பு வந்தால், எப்படி வந்து இந்தியா கூட்டணிக்குள்ளே கமலஹாசன் இப்போது வந்திருக்கிறாரோ அதுபோல எதிர்காலத்திலே vijay வரக்கூடும் என்கிற ஒரு கணக்கு. அதுபோக கேரளா போன்ற இடங்களில் விஜய்க்கு ஃபேன்ஸ் இருக்காங்க, அங்கெல்லாம் நடக்கக்கூடிய தேர்தலிலே வந்து அவரை பிரச்சாரத்துக்கு பயன்படுத்தி கொள்ளலாமா என்கிற ஒரு நோக்கம் இருக்கிறது. அதனால் ஒரு ஃபியூச்சர் பிளான் என்று வேணால் அதை எடுத்துக்கொள்ளலாமே தவிர இந்த தேர்தலுக்கு அது பயன்படுமா, இந்த தேர்தலோடு அதற்கு தொடர்பு இருக்கிறதா என்றால் நிச்சயமா இல்லை.
பிரவீன் சக்கரவர்த்தி விஜயை சந்திச்சது வந்து ராகுல் காந்தி அவர்களுக்கு தெரியுமா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு. ஏன்னா செல்வ பெருந்தகை அவர்கள் சொன்னது எங்களுக்கு வந்து தெரியாது, நாங்கள் யாரும் அவருக்கு வந்து அனுமதி கொடுக்கல அப்படின்ற மாதிரி. இதை எந்த கோணத்துல பாக்குறது சார்?
செல்வ பெருந்தகைக்கும் தெரியும் சந்திக்கிறது, ராகுல் காந்திக்கும் தெரியும். அரசியல் கட்சியில் என்ன செய்வாங்கன்னா, கூட்டணிக்குள் குழப்பம் வந்துவிடக்கூடாது என்பதற்காக தங்களுக்கு தெரியாதது போல பாவனை பண்ணிக்கொள்வார்.
செல்வ பெருந்தகைக்கெல்லாம் தெரியாமலாம் எதுவும் நடக்காது. தமிழ்நாட்டுக்குள்ளே ஒரு அரசியல்வாதியை சந்திக்கிற போது காங்கிரஸ் கட்சியினுடைய தேசிய தலைமையினுடைய சிக்னல் இல்லாமல் சந்திக்க முடியாது. இது வந்து இரவோடு இரவாக வந்து திருடன் வந்து ஏதோ தெரியாமல் வந்து ரகசியமாக இறங்கிட்டாங்கிறது அல்ல. அரசியலை பொறுத்தவரையில் எந்த ஒரு சந்திப்புமே ஒரு முடிவை எட்டாத சந்திப்பாக இருக்கிற பட்சத்தில், முடிவை நோக்கி நகர்த்தப்படாத சந்திப்பாக இருக்கிற பட்சத்தில் அதில் சில ரகசியங்கள் காக்கப்படலாம்.
கூட்டணிக்காக பேச்சுவார்த்தை நடந்திருக்கு.
கூட்டணிக்காகலாம் கிடையாது. ஒரு ஐடியாலஜி, அவருடைய கருத்தியல். அவர் வந்து பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு சொல்றாரு, பாஜக எங்கள் கொள்கை எதிரின்னு சொல்றாரு, எனவே ஏன் நீங்கள் காங்கிரஸ் பக்கம் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்கு ஒரு பேச்சுவார்த்தை பண்ணுவாங்க. எப்போவுமே ஒரு ஆல்டர்னேட்டிவ்னு ஒரு சோர்ஸ் வச்சுக்குவாங்க எப்போவுமே அரசியலில். அதனால் அவர் அப்படி ஒரு உரையாடல் நடந்திருக்கிறது என்பது உண்மைதான். அதற்கு உள்நோக்கம் இருக்கிறதா என்று கேட்டால் உள்நோக்கம் இல்லை, எதிர்கால நோக்கம் இருக்கிறது என்று நான் புரிந்து கொள்கிறேன்.
கண்டிப்பாக சார். அடுத்தடுத்து தவெக கட்சியில் யார் இணைய போகிறாங்க, இல்லை யாருடன் கூட்டணி இருக்க போகுது அப்படின்ட்டு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் சார். நிறைய விஷயங்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி.